வணக்கம்.
பெயர் பெற்ற உங்கள் அன்னை ஜுவல்லர்ஸ் டாப் மேனுஃபேக்சரிங்கில் அல்டிமேட் டிசைன் ஏராளம்.
தூத்துக்குடி மாவட்டத்தின் முக்கிய செய்திகள். இலவசம் இலவசம். நம்ம Thoothukudi Annai Jewellers மற்றும் தூய இருதய மருத்துவமனை தூத்துக்குடி அமெரிக்கன் ஹாஸ்பிட்டல் இணைந்து நடத்தும் மாபெரும் பொது மருத்துவ முகாம் இலவசம்.
குவாலிட்டியில் நோ காம்ப்ரமைஸ். எல்லா நகைகளும் HUID ஹால்மார்க் நகைகள் தான். வணிகத்தில் நேர்மை, வடிவமைப்பில் நேர்த்தி, வரவேற்பில் நேசம் என்ற தாரக மந்திரத்துடன் செயல்படுகிறது. அனைவரும் வருக, அன்பு தம்மம் பெறுக.
என்னைக்கு நடக்குன்னு பார்க்கிறீங்களாங்க?
தென் தமிழகத்தில் பெயர் பெற்ற உங்கள் அன்னை ஜுவல்லர்ஸ் டாப் மேனுஃபேக்சரிங்கில் அல்டிமேட் டிசைன் ஏராளம்.
நாள் 23-02-2025 ஞாயிற்றுக்கிழமை. எந்த இடம்னு பார்க்குறீங்களா?
குவாலிட்டியில் நோ compromise.
ARS Mahal, தூத்துக்குடி பஜாஜ் ஷோரூம் எதிரே நடைபெறுகிறது.
எல்லா நகைகளும் HUID hallmark நகைகள் தான்.
எட்டயபுரம் ரோட்டில் காலையில் 9 மணி முதல் மதியம் 2 மணி வரை நடைபெறுது.
வணிகத்தில் நேர்மை, வடிவமைப்பில் நேர்த்தி, வரவேற்பில் நேசம் என்ற தாரக மந்திரத்துடன் செயல்படுகிறது.
என்னென்னலாம் வந்து அங்கே செக் பண்ணுறாங்கன்னா, பொது மருத்துவம் இசிஜி ஃப்ரீயாக பார்க்குறாங்க.
அனைவரும் வருக, அன்பு தம்மம் பெறுக.
அது மட்டும் இல்லாமல் சிறுநீரகம், சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம் சம்பந்தமான அனைத்து நோய்களும் இலவசமாக பார்க்குறாங்க.
தென் தமிழகத்தில் பெயர் பெற்ற உங்கள் அன்னை ஜுவல்லர்ஸ் டாப் மேனுஃபேக்சரிங்கில் அல்டிமேட் டிசைன் ஏராளம். குவாலிட்டியில் நோ காம்ப்ரமைஸ்.
இது சாதாரணமான விஷயம் கிடையாதுங்க.
எல்லா நகைகளும் HUID hallmark நகைகள் தான்.
ஏன்னா மக்கள் சேவையே மகேசன் சேவையாக வாழக்கூடியவங்க நம்மளுடைய அன்னை ஜுவல்லர்ஸுங்க.
வணிகத்தில் நேர்மை, வடிவமைப்பில் நேர்த்தி, வரவேற்பில் நேசம் என்ற தாரக மந்திரத்துடன் செயல்படுகிறது.
கண்டிப்பாக வந்து இதை பயன்பெறுங்க. மிக்க நன்றிங்க.